வணக்கம். ஆஸ்ட்ரோவேலின் நல்ல நேரம் நிகழ்ச்சியின் சார்பாக அத்துணை சப்ஸ்கிரைபர்களையும் எல்லா அன்பு உள்ளங்களையும் எனது நண்பர்களையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப அவிக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பர்களே, நண்பர்களே, இந்த புத்தம் புதிய வீடியோவில் உங்கள் அத்துணை பேரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம பேச போறது ஒரு புதிய தலைப்பு, வாழ்க்கையில் இமயம் தொடும் சிம்மம். இமயமலை மாதிரி ஒரு உயரமான மலை கிடையாது உலகத்துல. அந்த மலையை வந்து தொடுவது என்பது சாத்தியமில்லை. சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் சாதனை புரிவதற்காக பிறந்த ஒரு ராசி. எத்துணை தோல்விகள் வந்தாலும் அத்துணை தோல்விகளையும் முறியடித்து, வேதனைகளை முறியடித்து சாதனைகளாக மாற்றக்கூடிய ஒரு ராசி தான் Simma rasi. Simma rasi வாழ்க்கையில் இமயம் தொடுவார்களா? கண்டிப்பாக இமயம் தொடப்போகிற Simma rasi, வாழ்க்கையில் வெல்லப்போகிற Simma rasi எப்படி, அதை பத்தி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். என் அன்பிற்கினிய Simma rasi நேயர்களுக்கு முதலாம் படியாக என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம பேச போற குறிப்புகள் வந்து ரொம்ப முக்கியமானது. அதனால நீங்க வந்து குறிச்சு வச்சுக்கோங்க. முடிஞ்சா ஒரு பென்சில் பேனாவை எடுத்து வச்சுக்கோங்க. இதுல ரொம்ப முக்கியமான விஷயங்கள், இப்ப இருக்கக்கூடிய கிரக சூழ்நிலைகள், அடுத்த ஒரு மாதம் எப்படி கிரக சூழ்நிலைகள், முக்கியமான கிரக நிகழ்வுகள், இதை பத்தி தான் பேச போறோம். நம்ம குரு பயிற்சியை பத்தி பேசியிருக்கோம். சிம்ம ராசியிலிருந்து சனி பகவான், ராகு, கேது எல்லாம் பத்தி பேசியிருக்கோம். இப்ப சிம்ம ராசிக்கு ஒரு ரொம்ப நல்ல அற்புதமான காலகட்டங்கள் பெரும்பாரியான சிம்மராசி நேயர்களுக்கு. குறிப்பாக சில சிம்மராசி அன்பர்கள் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கும் போதுல பல பேர் வந்து நல்லா இருக்கக்கூடிய காலம் இது. கஷ்டப்படக்கூடிய சில பேர் அவங்களோட சொந்த ஜாதகத்தினாலதான் கஷ்டப்படுவாங்க. மிச்சப்படி வந்து இப்ப இருக்கக்கூடிய கோச்சார நிலையினால அவங்க கஷ்டப்பட மாட்டாங்க. இதை ரொம்ப புரிஞ்சுக்கணும். ரெண்டாவது பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, சிம்மராசிக்கு இப்ப ராசியிலிருந்து ஏழாம் இடத்துல கண்டக சனியாகவும் எட்டாம் இடத்தில் ராகுவாகவும், இந்த எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகுவோட ராசியாதிபதி சூரியன், சுக்கிர புதன் இருக்காங்க. இந்த ஏழாம் இடத்துல சனி மற்றும் செவ்வாய் இருக்காங்க. இப்போ ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் பத்தாம் இடத்திற்கு ஏப்ரல் முப்பதாம் தேதி அல்லது மே ஒன்றாம் தேதி பெயரப் போகிறார். ராசிக்கு இரண்டாம் இடத்தில் கேது வருகிறார். இதுதான் கிரக நிலைமை. இதை எப்படி சிம்மராசிக்காரர்கள் எப்படி என்ன செய்ய போகிறது, என்ன நடக்க போகிறது, அதை பத்தி பார்ப்போம். இந்த ராசிநாதன் எட்டில் ராகுவுடன் சேரும்போது திடீர் பதவிகள் வரும். இப்ப எலெக்ஷன் வேற வருது. சிம்மராசியில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு, அரசியல் தலைவர்களுக்கு திடீர் பதவிகள் வரும்.
எலெக்ஷன்ல கேண்டிடேட் எல்லாம் அனௌன்ஸ் பண்ணியானா கூட எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு திடீரென்று பதவிகள் வரலாம். அது ராஜ்யசபா எம்பி பதவியா இருக்கலாம், இல்ல வேற ஒரு சில பதவிகள் கட்சியில கூட இருக்கலாம். இது முதல் குறிப்பு. இரண்டாவது, சிம்மராசியில் இருக்கக்கூடிய கலைத்துறையை சேர்ந்த அன்பர்கள், சினிமா துறையிலே பணியாற்றக்கூடியவர்கள், அதாவது ஒரு டெக்னீஷியனாகவோ, லைட்மேனாகவோ, எடிட்டர்ஸ் ஆகவோ, ஆக்டராகவோ, டைரக்டராகவோ, இப்படி எந்த வகையில சினிமா துறையில் இருக்கக்கூடிய, மீடியா துறையில் இருக்கக்கூடிய சிம்மராசி அன்பர்களுக்கு மூன்றாம் இடத்துக்கு அதிபதியான சுக்கிர பகவான் வந்து எட்டுல போய் உச்சமாகி புதனோட சேர்ந்து சுகவாசி யோகத்துல உட்கார்ந்துருக்காரு. இந்த சுக்கிரனானவர் புதனுடன் சேரும்போது the most positive conjunction சொல்லுவாங்க. எட்டாம் இடம் என்பது திடீர் அதிர்ஷ்டம், திடீர் பணவரவு, திடீர் யோகம், இதையெல்லாம் குறிக்கக்கூடிய இடத்துல முழு சுபகிரகமான சுக்கிர பகவான் உச்சம் பெறுவது என்பது தற்சமயம் கோச்சார ரீதியாக மிகப்பெரிய பலனை தருகிறது. வாழ்க்கையில சிம்ம ராசிக்கென்று சிம்ம ராசியை வந்து அப்படியே பொளந்து நாலு பக்கமா சொல்லணும் அப்படின்னா பாயிண்டா மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய குணம் என்பது சிம்மராசிக்காரர்களுக்கு பிறவியிலேயே இருக்கும். மற்றவர்களுக்காக உயிரை கொடுப்பதுல Simma rasi முதலிடம். நல்லா தெரிஞ்சும் கூட இவர்கள் தான் என்னை ஏமாத்துறாங்கன்னு தெரிஞ்சும் கூட சிம்மராசிக்காரர்கள் துணிந்து போய் அவர்களுக்கு உதவி செய்வார்கள். எதை கண்டும் அசராத ஒரு மனம் இருக்கும். எந்த இதுக்கும் பயம் இருக்காது, எதை பத்தியும் கவலையும் கிடையாது. நான் என்ன செய்யறேனோ அதான். உச்சபட்ச பிடிவாத குணம் இருக்கும். அடிப்பட்ட இடத்துலயே மறுபடி மறுபடி அடிப்படக்கூடிய ராசி வந்து Simma rasi. இந்த வீடியோ எப்படி எடுத்துட்டு போறோம்னு சொன்னா, இந்த வீடியோல இப்ப என்ன வாழ்க்கையில மாறப்போகிறது, உங்களுடைய அடிப்படை குணாதிசயங்கள்ல எந்த மாற்றங்கள் வந்தால் எதிர்காலம் நல்லா இருக்கும், அவ்வளவு முக்கியமான ஒரு பதிவு. முக்கியமா சிம்மராசிக்காரர்கள் வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நம்பக்கூடியவர்கள். நண்பனும் பகை போல் தெரியும், அது நாள்பட நாள்பட புரியும் அப்படிங்கிற வாக்கு எல்லாரையும் நண்பராக பாவிச்சு அவர்கள் மூலியமாக ஏமாந்து மிகப்பெரிய அளவில் தோல்வியை சந்திக்கக்கூடிய சூழ்நிலைகள்லாம் சிம்மராசி அன்பர்கள் பார்த்திருப்பீங்க. சோ எந்த குணத்தை நீங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும்? இந்த கிரக சூழ்நிலைக்கு எட்டாம் இடத்தில் ராஜயோகம் பொருந்திய தற்சமய சூழ்நிலையில பதவிகள் தரக்கூடிய சூரிய ராகு இணைவு, திடீர் அதிர்ஷ்டங்கள், வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட வியாபாரங்கள் தொடர்பு, கலைத்துறையில் உச்சபட்ச வாய்ப்புகள், அரசியல் துறையில் உச்சபட்ச வாய்ப்புகள், ஐடி துறையில் உச்சபட்ச வாய்ப்புகள், வேலை சம்பந்தப்பட்ட வியாபாரம் சம்பந்தப்பட்ட அத்தனை விஷயங்களையும் தூக்கி எல்லாரையும் சாப்பிட்ற அளவுக்கு ஒரு சான்ஸ் கிடைக்குது அப்படின்னு சொன்னா, வாழ்க்கையில் இமயம் தொட போகிற சமயத்துல எதை நீங்கள், எந்த குணாதிசயங்களை நீங்கள் மாற்றிக்கொண்டே ஆக வேண்டும். உங்களுடைய பிறவி குணாதிசயமான வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நம்புற குணாதிசயத்தை நீங்க மாத்திக்கணும்.
ஏன்னா சார், இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருக்கோம். நம்ம யாரையும் நல்லதாகவும் நினைக்க வேண்டாம், அதே சமயத்துல தப்பாகவும் நினைக்க வேண்டாம். ஆனா ஜாக்கிரதையா இருக்க வேண்டிய அவசியம் நமக்கு இருக்கு. ஏன்னா நமக்கு ஒரு குடும்பம் இருக்கு, குழந்தைகள் இருக்காங்க, நமக்குன்னு சில எதிர்காலம் வாழ்க்கைகள்லாம் இருக்கு. ரொம்ப உங்களுடைய பெருமைக்காக, அதாவது பேங்க் அக்கௌண்ட்ல ஐநூறு ரூபாய் கூட இல்லைன்னா கூட கடன் வாங்கி ஐயாயிரம் ரூபாய செலவு பண்ணக்கூடிய அந்த குணாதிசயங்களை மாத்திக்கணும். சொல்றேன்னு தப்பா எடுத்துக்கூடாது, கோச்சுக்க கூடாது. நீங்க வீண் ஜம்பம் அந்த இதை பண்ணக்கூடாது. இந்த வரட்டு கௌரவத்தை நீங்க விட்டு கொடுத்தே ஆக வேண்டும். இதையெல்லாம் நீங்க செய்ய போல அப்படின்னு சொன்னா, ஒண்ணு பண விரயம். நீங்க யாருக்கிட்ட உங்களை பத்தி பெருமையா நினைக்கணும்னு இதெல்லாம் செய்றீங்களோ அவங்க ஒன்றும் பெருமையா நினைச்சு உங்களுக்கு எதுவும் ஆக போறதில்லை. ஸோ அதை மாத்திக்கணும். அதே மாதிரி கணவனா இருக்கக்கூடிய Simma rasi அன்பர்கள், மனைவியா இருக்கக்கூடிய Simma rasi தோழிகள் எல்லாருமே கணவன் மனைவி கிட்ட தேவையில்லாத பிடிவாதத்தை கைவிட வேண்டும். Simma rasi க்கு ஈகோ இல்லைன்னா எப்படி சார்? ஈகோவை நீங்க கைவிடணும். இப்போ முதல்ல தேவையில்லாத ஒரு ஜம்பத்துக்காக, வரட்டு கௌரவத்துக்காக செலவு பண்றதை நிறுத்தணும். எல்லாரையும் வெளுத்ததுதான் பாலுன்னு நம்பக்கூடாது. குடும்பத்துல விட்டு கொடுக்கணும். இந்த மூணும் ரொம்ப முக்கியமான குணங்கள். Simma rasi யை பொறுத்த வரைக்கும் சற்று ஓரளவிற்கு சோம்பேறிகளா தான் இருப்பாங்க. ஆனா வேலை செய்யணும்னு ஆரம்பிச்சுட்டா உங்களுக்கு வேலை செய்யதை நீங்க நிறுத்தவே மாட்டீங்க. இந்த காலம் உங்களுக்கு கூடி வருகிறது. இந்த வாழ்க்கையில் வசந்த காலம் வருகிறது. இந்த வசந்த காலம், இந்த வெற்றி பெறக்கூடிய சூழ்நிலை வருகிறது. இப்போ உங்களுடைய எட்டாம் பாவத்தில் இருக்கக்கூடிய சூரிய ராகு சுக்கிர புதன் இணைவு என்பது அடுத்த ஒரு ரெண்டு வாரம், ஒரு நாலு வாரத்துக்கு உங்களுக்கு வந்து மிகப்பெரிய மாற்றங்களை தருவதாக இருக்கிறது. உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் உங்களுக்கு டவுட்ஸ் இருக்குன்னு சொன்னா கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பரை எங்களை தொடர்பு கொண்டு உங்களுடைய ஜாதகத்தை துல்லியமாக கணித்து தர காத்து கொண்டிருக்கோம். நாங்கள் ஃபீ, எங்கள்கிட்ட ஆன்லைன் ஃபீஸ் இருக்கு, ஆன்லைன்ல தான் கன்சல்டேஷன். ஆனாலும் உங்கள் எதிர்காலத்தில் நீங்கள் எதை எதிர்பார்க்கலாம், எதை எதிர்பார்க்க வேண்டாம் அப்படிங்கிற முடிவு, டிசிஷனை நாங்கள் வந்து ஃபெசிலிட்டேட் பண்ணி தருவோம், சஜஷன் பண்ணி தருவோம். கிளியராக ப்ரெடிக்ட் பண்ணி சொல்ல முடியும். கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பர்ல எங்களை தொடர்பு கொள்ளுங்க. அதே மாதிரி நான் சொன்ன பாயிண்ட்ஸ் எல்லாம் மறக்காதீங்க. ஆன்மீக ரீதியா நீங்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு சொன்னா, பரமேஸ்வரன் ஈஸ்வரன் கோவிலுக்கு ஆலயங்களுக்கு சென்று தான தர்மங்கள் செய்ய வேண்டும். அவரவர் சக்திக்கேற்ப. வசதியா இருக்கக்கூடிய Simma rasi என்பவர்கள் உங்களுடைய சக்திக்கு ஏற்ற மாதிரி அன்னதானம் வஸ்திரதானம் செய்யணும். கொஞ்சம் வசதி கம்மியா இருக்கக்கூடியவர்கள் உங்களால இயன்ற வகையில சிவ தொண்டு ஆற்றுவது, சிவன் கோயில்ல வந்து பூமாலை கட்டி தருவது, இல்ல நீர் குடத்துல எடுத்துட்டு போய் கொடுக்கறது, இல்ல ஒரு கோவில் பெருக்கிறது, கிளீன் பண்றதுக்கு ஹெல்ப் பண்றது, இப்படி சிவ தொண்டு ஆற்றுவது. இந்த மாதிரி செய்யும் பொழுது உங்களை பிடித்த அத்துணை தோஷங்களும் விட்டு விலகும் என்று கூறி அடுத்து வரும் காணொலியில் வரும் முன்னே உங்கள் வாழ்க்கையில் பல Simma rasi அன்பர்கள் இமயத்தை தொடக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு வந்திருக்கும் என்ற நம்பிக்கையுடன் அடுத்து வரும் காணொலியில் மறுபடி சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.